Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா, நம்ம இந்த காயை வச்சு வறுவல் செஞ்சுருக்கோம், பஜ்ஜி போட்டிருக்கோம், ஃப்ரை பண்ணியிருக்கோம், புட்டு கூட செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சுருப்போமானா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து எங்கள் ஆயாவோட ரெசிபி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் உருண்டை குழம்பு செம்ம சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஒரு மூணு வாழைக்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். கல்லுப்பு மஞ்சள் போட்டு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகா பேஸ்ட்டு போல் அரைக்காமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஒரு மண் சட்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுட்டு வே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அது வதங்குற கேப்புக்குள்ளே வெந்துட்டு வெந்துட்டுருக்கும், வாழைக்காய் வெந்துட்டுருக்கும். அது நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். மிக்சிலெல்லாம் போட வேண்டாம். கண்டிப்பாக வெந்துட்டு இருந்துச்சுன்னா நம்ம கையாலே ஸ்மாஷ் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டு இருக்கும். வெந்த பிறகு நம்ம எடுத்து வடிகட்டி இந்த மாதிரி பால் மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். இதில் வந்து கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக இது அரிசி மாவு ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கிட்டலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டை உருண்டை குழம்புக்கு எந்த சைஸில் உங்களுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து வாழை வாழைக்காங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் பிடிக்கும். அந்த கையில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் ஒரு பைண்டிங்காக நம்ம அரிசி மாவு போடுறோம். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃப்ரீயாக கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்த பிறகு நமக்கு அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போன பிறகு நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுவும் இந்த சைடு உருண்டையும் நல்லா பொரிஞ்சிட்ருக்கும். நான் இந்த பொரிஞ்ச உருண்டையை அந்த புளி தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கன்சிஸ்டன்சி வந்துட்டுருக்கும். அந்த டைமில் லாஸ்ட்டாக கொஞ்சம் இறக்க போகிற டைமில் நம்ம வந்து பொரிச்ச உருண்டையை நம்ம டைரெக்டாக எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாதம் சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தோசை, இட்லி எல்லாருக்குமே நல்லாவே இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஹெல்த்தி டேஸ்டி ரெசிபிஸ்க்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Support my fri channel friends. Bye.